அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ரெசிபினா எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். திருநெல்வேலி ஹல்வா ரெசிபி. வாங்க அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹல்வா செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது இரநூத்தம்பது கிராமு. இப்போ இதை பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவை இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இதுக்கு தண்ணியும் அளவுலாம் கிடையாது. மாவு முங்குற அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ இதை மூடி வச்சு நம்ம நாலு மணி நேரம் புளிக்க வைக்கணும். இதுவும் புளிச்சு வரட்டும். நம்ம மாவு புளிக்க வச்சு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா மாவு புளிச்சு வந்திருக்கு. இப்போ கையை வச்சு மாவை நல்லா பிசைஞ்சு விடுங்க தண்ணியில். இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டால் தான் பால் நிறையா கிடைக்கும். பாருங்கள், மாவை கரைக்க கரைக்க இந்த மாதிரி திப்பிகள் வரும். இதை நல்லா புழிஞ்சி எடுத்துடணும். இந்த மாதிரி ஜவ்வு மாதிரி வரும். இது நமக்கு தேவையில்லை. இதை எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். இதே மாதிரி அடியில் உள்ள திப்பிகள்லாம் நல்லா கையை வச்சு பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுக்கோங்க. நம்ம கரைச்ச கோதுமை பாலை இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக திப்பி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், வடிகட்டினதுக்கு அப்புறம் எவ்வளோ திப்பி இருக்குது பாருங்கள். கோதுமை பாலை இந்த மாதிரி திப்பிகள் இல்லாமல் எல்லாத்தையும் ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ வடிகட்டின கோதுமை பாலை மூடி வச்சு எட்டு மணி நேரம் புளிக்க விடுங்க. எட்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ கோதுமை பாலை புளிக்க வச்சு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ மேலே இருக்கிற தண்ணியை நம்ம வடிகட்டிடலாம். அடியில் பால் தங்கியிருக்கும், அதுதான் நமக்கு தேவை. இப்போ எல்லா தண்ணியும் ஒரு வேறு பாத்திரத்தில் ஃபுல்லாக மேலாட வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி பாலை புளிக்க வச்சு நம்ம செய்யும்போது தான் கடைகளில் கிடைக்கிற அல்வா டேஸ்ட்டு நம்ம வீட்டில் செய்யும் போதும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பாலை புளிக்க வச்சு செய்கிறோம்.
பாருங்கள், வடிகட்டினதுக்கப்புறம் பால் அடியில் கட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம புது தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம மாவு எடுத்த கப்பாலே அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. பால் அடியில் கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ பால் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படி இருக்கட்டும். நம்ம அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம அல்வா செய்கிறதுக்கு அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்குங்க. கடாயில் சர்க்கரையை சேர்த்து நம்ம சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நான் கோதுமை மாவு எடுத்த கப்பாலே ரெண்டு கப் அளவு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை உருகி நமக்கு கேரமலைஸ் ஆகி வரும். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி உருகி வருது. நமக்கு தேன் கலர் வந்தால் போதும். இதில் ஃபுட் கலரு நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். இந்த மாதிரி செஞ்சால் தான் உங்களுக்கு அல்வா கலர் கிடைக்கும். பாருங்கள், தேன் கலர் வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம கோதுமை பாலை சேர்த்துக்கலாம். சேர்க்கறதுக்கு முன்னாடி வடிகட்டி வச்சு சேர்த்துக்குங்க. நம்ம பால் ஊற்றும் போது சர்க்கரை கெட்டியாயிடும். கெட்டியாயிடுச்சுன்னு பயப்பட தேவையில்லை. அதை நம்ம கலந்து விட விட கரைஞ்சி பாலோடு சேர்ந்து ஒன்று சேர்ந்து வந்துடும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி சர்க்கரை கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம தீயை ஜாஸ்தியாக வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி நல்லா எல்லாமே பாலோடு ஒன்று சேர்ந்து கெட்டிப்பட்டு வருது. நம்ம தீயை ஜாஸ்தியாக வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். நல்லா கொதித்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நூறு கிராம் நெய் இப்போ சேர்த்துக்கலாம். கடைசியாக நூறு கிராம் நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்புடைய தீயை மீடியமாக வச்சுருங்க. மீடியமாக வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து கெட்டிப்பட்டு வரும். பாருங்கள், இன்னும் நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் பதினஞ்சு முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். இது வறுக்காத முந்திரி பருப்பு தான். இது வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதனுடைய கலந்து விடுங்க. இது கூட சேர்ந்து நல்லா வெந்து வரும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் நெய் சேர்த்துக்கலாம். வச்சுருந்த எல்லா நெய்யுமே சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அதுதான் அல்வா பக்குவம். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். கடாயில் ஒட்டாமல் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின நெய்யும் வெளியில் கக்க ஆரம்பிச்சிது பாருங்கள். இதுதான் அல்வாவுடைய பக்குவம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நல்லா அருமையான டேஸ்ட்டில் அல்வா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.